கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைங்க தம்பி,
ஆ ஓகே.
இல்லை, தள்ளி
கோச்சிக்காதீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நாலு இன்ச்.
தள்ளி தான் சார் இருக்குது.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
இந்த மீட்டிங் சம்மந்தமாக கொஞ்சம் சொல்லுங்கள். மக்கள் எது மாதிரியான கோரிக்கைகளை வந்து உங்கள்கிட்ட வச்சுருக்காங்க, நீங்கள் அதுக்கான அரசுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
இது அதாவது ஒரு விழிப்புணர்வு ஆய்வு கூட்டம் தான் இது. மாவட்ட அளவில் இங்கே வந்து தலைவருங்கிற முறை நானும் துணைத் தலைவரும் மற்ற உறுப்பினர்களும் வந்திருக்கோம். இதில் ஆதிதிராவிட பழங்குடி மக்களுக்கு பல திட்டங்களை அரசு அறிவித்திருக்கிறது. அந்த திட்டங்கள் முறையாக போய் சேருதா, அப்படி செயல்படுத்தாமைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ரெண்டாவது, இந்த தீண்டாமை கொடுமை, சமுதாய ஏற்றத்தாழ்வு, இதெல்லாம் இப்போ பரவலாக பல இடங்களில் வருது. பல காலங்களில் இருந்திருக்கும். ஆனால் இப்போ மீடியா நல்லா இயங்குறதுனால மக்களுக்கு நேரடியாக வருது. இதுவும் ஒரு நல்லது தான். அதை எப்படி தீர்வு காணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த மீட்டிங்கில் சொல்கிறோம். அப்போ இதில் தலைவர், துணைத் தலைவர் மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சியர், உறுப்பினர்கள் எல்லாமே பங்கு பெற்று அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இங்கே வந்தவங்களுடைய பல கருத்துக்களை நம்ம கேட்டிருக்கோம். அதிகாரிகளுடைய பிரச்சனை என்ன, அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முறைப்படி சொல்லியிருக்கோம். அது மாதிரி அரசு திட்டங்கள் போய் சேர்றதுக்கு என்னென்ன இடைவா இடர் இடையூறுகள் இருக்கின்றன, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி குடிநீர் முறையாக போய் சேரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இப்போவும் ஒரு ரெண்டு இடத்தை போய் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அது தவிர இந்த தனியாக ஆதி திராவிடர் அப்படிங்கிற ஒரு நிலையில் காலனிகள் கட்டக்கூடாது, எல்லாருக்கும் பொதுவான இடங்கள். அதே மாதிரி பஞ்சாயத்து போர்டு, ஊராட்சி ஒன்றிய அலுவலகமும் பொதுவான இடத்துல தான் இருக்கணும். தண்ணீர் தொட்டிகளை அது மாதிரி கட்டணும். இது தவிர இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மாணவனுக்கு நடந்த அநீதி, அது மாதிரி பொதுவான ரோடு, மக்களுக்குள்ள பொதுவான ரோட்டில் சடங்கு போகும்போது செருப்போட ஏன் போனேன் அப்படின்னு அடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்குள்ள மனநோய், சாதிய மனநோய், இதை எப்படி போக்குறதுங்கிற சம்மந்தமாக பேசுகிறோம். அப்போ இதெல்லாம் போக்கணும்னா ஒட்டுமொத்த எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. இந்த சமுதாயம் மட்டுமல்ல, அதிகாரிகள் மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இந்த விழிப்புணர்ச்சி ஏற்படணும் அப்படிங்கிறது நாம் எடுத்து சொல்லியிருக்கோம். அதை எல்லாம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு தக்கவாறு இதெல்லாம் செயல்படுவாங்க. ஆக படிப்படியாக இதை குறுகிய காலத்திலேயே சரி செய்ய நம்மால் முடியும்.
சார், இந்த கடலைக்குளம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் அந்த க மலையடி வார மக்களுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ மனு கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அது பண்ண போகிறோங்க.
அது ஏதாவது கொடுத்தாங்களா? ஏதாவது?
அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியரும் அதுக்கு நிச்சயமாக செயல்பாடுகளை விரைவில் செய்து முடிப்பார்.
தமிழகம் முழுவதும் அரசு திட்டங்களை இப்போ கடைக்கோடி மக்களுக்கும் போயிட்டு வர மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா?
நிச்சயமாக நிச்சயமாக அதை செய்யும். அதாவது அரசு திட்டங்கள் வந்து கடைகோடி மக்களுக்கும் சென்றடையணுன்றது தான் எங்கள் நோக்கம். அதை தான் நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம்.
காவல்துறை விசாரணை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி சார்?
இப்போ காவல்துறை அதிகாரிகள், மேல்நிலையில் உள்ள அதிகாரிகள் அவங்க கீழ்நிலையில் உள்ள அதிகாரிகளுக்கு எல்லாம் சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் எங்கள்கிட்ட வர பல மனுக்கள் இந்த யார் பாதிக்கப்பட்ட மக்களோ அவங்களுக்கு எதிராகவே சில அதிகாரிகள் செயல்படுறதா சொல்கிறாங்க. எல்லா அதிகாரிகளும் அப்படி குறை சொல்ல முடியாது. அப்போ மாவட்ட காவல் அதிகாரி அதுக்கு தகுந்தவாறு அந்த கண்காணிப்பாளர் உங்களுக்கு அறிவுரை கூறுவார். இன்னொன்று, தவறாக நடக்கிறவங்களை கண்டிக்கணும். அது மீறி நடக்கிறாங்கன்னா தண்டிக்கணும். முதல் நிலையில் திருந்தவில்லை. இது பல இடங்களில் பார்க்குறோம். ஏன்னா சாதி ரீதியாக கூட இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் தவறு. அதை காவல்துறை கண்காணிப்பாளர் தான் அவங்களுக்கு எடுத்து சொல்லி சரிப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நாம வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
அது மாதிரி ஏதாவது நீங்கள் உங்கள் தரப்பில் ஏதாவது நடவடிக்கை
நடவடிக்கை எடுத்திருக்கோம். பல பேர் பல பேருக்கு அறிக்கை அது இது கேட்டிருக்கோம். பல பேர் மேலே நடவடிக்கை எடுத்தோம்.
சார், இந்த ப பள்ளிகளில் வந்து மாணவர்களிடையே தீண்டாமை குறித்து ஏதாவது தகவல் வந்திருக்குங்களா? அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருக்குங்களா சார்?
ஆ இப்போ கூட சமீபத்தில் நானும் முன்னாள் உறுப்பினரும் அங்கே போயிருந்தோம். எந்த ஊர்? நம்ம இங்கே கோடம்பாக்கம். கோடம்பாக்கத்தில் என்ன நடந்ததுன்னா, ரெண்டு ஆசிரியர்கள், ஒரு பெண் ஆசிரியர், ஒரு ஆண் ஆசிரியர், ரெண்டு பேருமே இந்த ஆதிதிராவிட பழங்குடி மாணவர்களை அடித்து கொடுமைப்படுத்துறாங்க. குறைவாக மார்க் வாங்கினது வெளியில் உட்கார வைக்கிறாங்க. ஏன்டா நீங்கள் எல்லாம் இந்த வேலைக்கு வரீங்க, நீங்கள் சுடுகாட்டில் போய் உங்கள் அப்பன் செய்த தொழிலை பண்ண வேண்டியதானே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ரொம்ப விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். அன்னைக்கே கூட எல்லா ஊடகங்களையும் வந்தது. அவங்கள ரெண்டு பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்சுருக்கோம். இன்னொன்று, நல்ல ஆசிரியர்கள் ரெண்டு பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அவங்க திரும்பவும் இங்கே வரணும்னு சொல்லியிருக்கோம். நம்ம உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறோம். அரசும் துரிதமாக செயல்படுது.
சார்? இது மாதிரி சம்பவங்கள் தடுக்கிறதுக்கு ஏதாவது குழு ஏதாவது உங்கள் தரப்பில் ஏதாவது அமைக்கப்பட்டிருக்கா?
கூட்டமாக
இல்லை இனிமேல் ஏதாவது அமைக்க வாய்ப்பு இருக்கா?
அது மாதிரி அமைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த குழுவில் எல்லா வகுப்புகளை சேர்ந்தவர்களையும் நம்ம ஈடுபடுத்த போகிறோம். இப்போ மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க, அவங்களும் இறங்கினா தான் இதை தடுக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரோட்டில் நடந்து போய் ஒரு மாணவனை செருப்பு வந்து அடிக்கிறான். இது இந்த சமுதாயம் மட்டுமில்லை, எல்லா சமுதாயத்தவங்களுடைய பிரச்சனை இது. அவங்களையும் ஈடுபடுத்தும் போது தான் அவங்க அவங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரையை சொல்ல முடியும். இந்த மாதிரி நடந்துக்காதீங்க, அது தவறு, இது ஒரு குற்றம், நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள்னு சொன்னால் அவங்க ஒழுங்காக இருப்பாங்க. அவங்க ஜெயிலுக்கு போக வேண்டியது. ரெண்டு பெண்களை இப்போ கைது பண்ண வேண்டியது. அப்போ மக்களுக்கு அது விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும். அதை பண்ணிட்டு இருக்கோம். அரசும் தீவிரமாக செயல்படுறாங்க.
Thank you.
Thank you sir.
நன்றி, நன்றி.